யாழ்ப்பாணம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archuna மஹிந்த ராஜபக்சவின் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் இணைய உள்ளதாக கொழும்பை தளமாக கொண்ட அரசியல் ஆய்வாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இதற்கான பூர்வாங்க ஏற்பாடுகள் மும்முரமாக நடந்து வருவதாகவும் பெயர் குறிப்பிட விரும்பாத குறித்த ஆய்வாளர் தெரிவித்துள்ளார். இதற்கு மேலும் ஒரு ஆதாரமாக நேற்றைய சம்பவம் அமைந்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நேற்றைய தினம் கைது செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினரும் மஹிந்த ராஜபக்சவின் புதல்வருமான namal rajapaksha உள்ளிட்ட முக்கியமான நபர்கள் நீதிமன்றத்தில் சந்தித்துள்ளனர். பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள இந்த சந்திப்பின் பின்னரான சூழ்நிலையிலேயே மேற்படி கட்சியுடன் இணையவுள்ளதாக தகவல் கசிந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ராமநாதன் அர்ச்சுனாவை எதிர்க்கட்சித் தலைவராக்குமாறு தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச கோரிக்கை விடுத்துள்ளார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் நேற்றிரவு நடத்திய அரசியல் நிகழ்ச்சியின் போது ஓரினச் சேர்க்கையாளர்களை இலங்கையின் சுற்றுலாத்துறை மேம்பாட்டிற்கு ஈர்ப்பது தொடர்பில் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கின்ற போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டின் பொது பிரச்சினையை பேசுபவர் எந்த இனத்தை சேர்ந்தவராக இருக்கின்றார் என்று பார்க்க வேண்டிய அவசியமில்லை. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா எல்லா விதமான பொது பிரச்சினையையும் பேசுவதனால் அவரை பொது எதிர்க்கட்சியின் தலைவராக மாற்ற வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.